வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரையும் தமிழ் தனி ஓசை சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். ஆம், இன்று நாம் எனது தாய்மொழி என்ற தலைப்பில் சிறிது பேச்சை இங்கு காணலாம். ஆம், தமிழர் என்றோர் இனம் உண்டு, தனியே அவருக்கொரு குணம் உண்டு என தமிழர்களை அடையாளப்படுத்துகிறார் நாமக்கல் கவிஞர். தமிழர்கள் அடையாளப்படுத்தப்படுவதற்கான ஆரமே அவர்களின் மொழியாகிய தமிழ் மொழி மட்டும்தான். மொழி இனத்தின் அடையாளம், இனம் நிலத்தின் அடையாளம். மொழி இல்லை என்றால் இனம் இல்லை, இனம் இல்லை என்றால் நிலமே இல்லை. மொழிகளுக்கு எல்லாம் தாய்மொழி அது நம் தாய்மொழியாகிய தமிழ் மொழி மட்டும்தான். உலகில் தோன்றிய மூத்த மொழி செம்மொழி, இதுவே நாம் தாய்மொழியாகிய தமிழ் மொழி. செம்மொழி என்றால் சாதாரண செம்மொழி அல்ல, சொல் வளமிக்க செம்மொழி. அது எப்படி என்றால் வேறு எந்த மொழிகளிலும் இல்லாமல் 7 தலைமுறைகளுக்கு பெயர் சூட்டப்பட்டுள்ளது என்றால் அது நம் தமிழ் மொழியில் மட்டும்தான் இருக்க முடியும். அது என்ன 7 தலைமுறைகளுக்கு பெயர்? ஆம், பரன், சேயோன், ஓட்டன், பாட்டன், பூட்டன், தந்தை, மகன், பெயரன், கொள்ளுப்பெயரன், எள்ளுப்பெயரன். ஆம், பாரதியாரே கூறுகின்றார், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று. ஒரு மனிதன் தனது அகவாழ்விலும் புறவாழ்விலும் எப்படி வாழ வேண்டும், அவன் எப்படி வாழக்கூடாது என தமிழில் பல காப்பிய நூல்கள் உள்ளது. இச்சிறப்பிற்கெல்லாம் உரிமை கொள்ளும் மொழி அது நம் தாய்மொழியை.